ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, அக்டோபர் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு நிறைய விஷயங்களானது தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து நிகழ இருக்குங்க. அதை பற்றி தான் முழுமையாக அந்த பதிவில் பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அதிகமாக எதுக்காகவும் ஆசைப்படாதவங்க. ஸோ தனக்கு என்ன கிடைக்குதோ அதை வைத்து வந்து வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா மிக மிக பொறுமைசாலி. யாருக்கிட்டேயும் அவ்வளோ சீக்கிரம் வந்து முகம் காட்டவே மாட்டாங்க. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்களே தவிர அதை பெருசுப்படுத்தணும் அப்படின்னு ஒருபோதும் நினைக்க மாட்டாங்க. ஸோ கஷ்டங்களையும் துயரங்களையும் தொடர்ந்து அனுபவித்தவங்க அப்படின்னு தனுசு ராசிக்காரங்களை சொல்லலாம். ஏன்னா பல வருடங்களுக்கு முன்னாடி வரைக்குமே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே கிடையாது. ஸோ இப்போ சனியனுடைய பயிற்சிக்கு பிறகு தான் ஓரளவுக்கு அவங்க வந்து ஸ்டேபிள் ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை வந்து பார்த்துட்டாங்க. இனி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்குலாம் பிரச்சனைகள் இருக்காது. வாழ்க்கையில் நீங்கள் தொடர்ந்து முன்னேற்றங்களை தான் பார்க்க போகிறீங்க. அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி அற்புதமான பௌர்ணமி. இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக சிவன் கோவிலுக்கு போங்க. ஏன்னா ஆதியும் அவர் தான், முடிவும் அவர் தான். ஸோ அவரை போய் நீங்கள் சரணடையும் பொழுது தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை பௌர்ணமியில் கிரிவலம் போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடியவங்களாம் போயிட்டு வாங்க. ஏன்னா இந்த வாய்ப்பு அப்படிங்கிறது எல்லாருக்கும் கிடைக்காது. ஸோ யாருக்கு கிடைக்குதோ அவங்களுக்கு சிவபெருமானுடைய அனுகிரகம் வந்து இருக்குது அப்படின்னு நீங்களே நம்பிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சிவபெருமானுடைய அந்த பாதையில் போய் நம்ம காலடி வைக்கணும் அப்படின்னா அவர் நம்மளை அனுமதிக்கணும், அவர் நம்மளை அழைக்கணும், அப்போ தான் போக முடியும். எல்லாருக்கும் போகணும் அப்படின்ற ஆசைகள் இருக்கலாம், போகணுன்ற வாய்ப்புகள் கூட வரும். ஆனால் அந்த யாராலையும் போகவே முடியாது. அதையும் மீறி போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து கிடைக்குது அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக கடவுள் உங்களை வந்து ஆசீர்வதிக்கிறாரு, உங்களை அழைக்கிறாரு அப்படின்னு தான் அர்த்தம். கண்டிப்பாக போங்க. போக முடியாதவங்களாம் கவலைப்படாதீங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் நீங்கள் சிவபெருமான வழிபாடு செய்துட்டு அந்த ஆலயத்தை வலம் வந்தாலே நீங்கள் கிரிவலம் போன பலன்களை வந்து அடைய முடியும். திங்கட்கிழமை அன்னைக்கு சாயந்தரமாக 6 மணிக்கு மேலே நீங்கள் போய் சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. அதாவது சந்திர பகவான் உதயமாகக்கூடிய நேரத்தில் திங்கட்கிழமைக்கு போய் வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷமானது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய பல பிரச்சனைகள் வந்து தீர்ந்து போகும். இந்த பதிவில் தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கும் பொழுது பல பிரச்சனைகளை உங்களால் சரி பண்ண முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அலைச்சலாக தான் இருக்கும். அலைஞ்சு திரிஞ்சு தான் ஒரு சில விஷயங்களை செய்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அவசர அவசரமாக எங்கேயாவது போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வந்து இருக்குது. ஆனால் இந்த விஷயங்களை எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் சாதிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது சொல்லப்போனால் எப்படின்னா, ஒரு வேலையை நம்ம ஒரு முறை செஞ்சால் பரவாயில்ல, அந்த ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு நீங்கள் 10 முறை வந்து முயற்சி பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு வேலையை ஒரு முறை செய்கிறதுக்கும் 10 முறை செய்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதுலேயும் நமக்கு வந்து வெற்றிகள் வேணும் அப்படிங்கும் பொழுது நம்ம தொடர்ந்து முயற்சிகள் பண்ணுவோம் பார்த்தீங்களா?
அதை தான் இப்போ தனுசு ராசினியர்கள் எடுக்கணும். ஸோ ஒரு டைம் செய்கிறீங்க, சரியாக இல்லை, ரெண்டாவது டைம் செஞ்சு பார்க்குறீங்க, அப்போது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா அதில் வந்து விரக்தி ஏற்பட்டுட்டு அதை விட்டுடாமல் தொடர்ந்து முயற்சி பண்ணணும். இந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு அதை தான் வந்து அறிவுறுத்துது. அந்த சூழ்நிலைகளுக்கு தான் நீங்களும் வந்து தள்ளப்படுவீங்க. அதனால் எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் பொறுமையாக வந்து செய்யுங்க. அடிக்கடி நீங்கள் நீண்ட தூர பயணங்கள் போகிற மாதிரி இருக்கும். இந்த பயணங்களானது உங்களுக்கு மிகப்பெரிய அலைச்சலையும் அசதியும் கொடுக்கும். ஆனால் அதெல்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. என்னதான் அலைஞ்சு திரிஞ்சாலுமே கூட அதில் நம்ம வெற்றி பெறும் பொழுது அந்த பட்ட கஷ்டம் எதுவுமே வந்து நம்ம கண்ணுக்கு தெரியவே தெரியாது இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த அலைச்சல் இருந்தாலுமே கூட வெற்றி உங்களுக்கானதான் இருக்கும். இந்த வெற்றி பார்த்திங்கன்னா உங்களுடைய பல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக இருக்கும். இந்த டைமில் தான் உங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகம் வந்து கிடைக்க போகுது. ஸோ கடவுள் உங்களை ஆசீர்வாதம் செய்ய போகிறாரு. அவருடைய துணையோட உங்களுடைய பல பிரச்சனைகளை இப்போ நீங்கள் முடிவுக்கு கொண்டு வர போகிறீங்க. கடவுள் உங்களுக்கு வெற்றியை மட்டுமே வந்து கொடுக்க போகிறாருங்க. ஸோ அதெல்லாம் நினைத்து நீங்கள் சந்தோஷப்படும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய கஷ்டமோ அல்லது அலைச்சலோ இதெல்லாம் உங்களுக்கு பெருசாக தெரியவே தெரியாது. ஏன்னா என்னதான் கஷ்டப்பட்டாலும் வெற்றி நீங்கள் தானே அடைய போகிறீங்க அப்படிங்கும் பொழுது நீங்கள் அதை பற்றி கவலையே பட தேவையில்ல. அதனால் நீங்கள் இந்த டைம்லலாம் எந்த ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு நினச்சி தனுசு ராசி நேயர்களே தயவு செஞ்சு வந்து கஷ்டப்படாதீங்க, பயப்படாதீங்க. அதை கண்டு நீங்கள் துவண்டும் போகக்கூடாது. என்ன கஷ்டம் வந்தாலும் எத்தனை தடவை வந்து போராடினாலும் திரும்ப திரும்ப போராடிட்டே இருக்கணும். எத்தனை முறை வந்து தோல்வி அடைந்தாலும் திரும்ப திரும்ப முயற்சி செய்துட்டே இருக்கணும். அப்போ தான் வெற்றிகள் கிடைக்கும். கஜினி முகமது எப்படி நமக்கு வந்து ஒரு முறை தோல்வி அடைஞ்சிட்டு விடாமல் திரும்ப திரும்ப வந்து படையெடுத்துட்டு இருந்தாரோ அது மாதிரி தான் நீங்களும் வந்து தொடர்ந்து முயற்சிகள் வந்து செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கும். அதாவது நீங்கள் துவண்டு போய் உட்காராமல் மனம் தளராமல் இருங்க. ஏன்னா இந்த டைமில் கிரகமைப்புகள் நல்லா இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் ஆல்ரெடி ஆக்டிவாக தான் இருப்பீங்க. அந்த ஆக்டிவாக இருக்கக்கூடிய நிலைகளில் நீங்கள் ஏதாவது நினச்சும் வந்து கவலைப்படக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது. ஆரோக்கியத்தில் கூட உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தான் இருக்குது. முன்னாடி இருந்ததை விட இப்போ நீங்கள் நல்லாவே டெவலப்மெண்ட் ஆகிருப்பீங்க. பல பிரச்சனைகள் உங்களுக்கு தீரப்போகுது. மருந்து மாத்திரைகள்லாம் தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் உங்களுக்கு இன்னுமே சிறப்பான முன்னேற்றம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து தவிர்க்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கண்டிப்பாக மருத்துவ விரய செலவுகள்லாம் குறையறதுக்கு தான் வாய்ப்பு நிறைய இருக்குன்றதுனால தனுசு ராசிக்காரங்க பயப்படாதீங்க. என்னதான் உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலுமே கூட அதை தீர்க்கறதுக்கான மாற்று வழிகளையோ அல்லது மாற்று மருந்தையோ நீங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிப்பீங்க. அதனால் உங்களுக்கு எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். மேலும் இந்த டைமில் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளும் வந்து வரும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறது தான் நல்லது. நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நல்ல விஷயம் நடக்கும். அதுவும் இந்த அக்டோபர் மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறமா வந்து சூப்பராகவே வந்து உங்களுக்கு இருக்குது. நிறைய கிரக மாற்றங்கள் சாதகமாக இருக்குது. அதனால் நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். வேலையிலையும் சரி வியாபாரத்துலையும் சரி உங்களுடைய மன நிறைவு வந்து பெறக்கூடிய வகையில் ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் புதுசாக முதலீடுகள் செய்யலாமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியானது இருக்குது. இந்த கேள்வியை முதல்ல நீங்கள் எடுத்து வைங்க. கண்டிப்பாக நீங்கள் புதுசாக முயற்சிகள் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தான் இருக்க போகுது. புதுவிதமான விஷயங்களை எல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணலாம். இது வரைக்கும் வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்க, இல்லை இப்போ நான் வேலை தேடிட்டு இருக்கேன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாருக்குமே அக்டோபர் மாதத்தை குறித்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இல்லை வேலையில் மாற்றங்கள் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த மாற்றமும் இருக்குது. வேலையே இல்லை, நான் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக வேலை இந்த இடத்துல இருக்குன்ற ஒரு நியூஸாவது உங்கள் காதில் நீங்கள் கேட்டுருவீங்க. வேலை நான் அலைஞ்சு திரிஞ்சு தேடிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்குமா, இன்னும் கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்படக்கூடியவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வேலை கிடைக்க போகுதுங்க. அதுவும் நீங்கள் தேடியபடி நல்ல வேலையே கிடைக்க போகுது. ஸோ கட்டாயமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் தான் வந்து கிடைக்க போகுது, பயப்படாதீங்க. தனுசு ராசினிகளை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதத்தை நீங்கள் குறித்து வச்சுக்கலாம். என்னதான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களானது நிகழ்ந்தாலுமே கூட இறுதியில் வெற்றிகளானது உங்களுக்கு மட்டுமே வந்து கிடைக்க போகுது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்குது, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டோட தொடர்புடைய வணிகங்கள் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வெளிநாட்டோட தொடர்புடைய வணிகம் செய்யக்கூடியவங்களாம் இந்த டைமில் நல்ல நிதி ஆதாயத்தை வந்து பார்ப்பீங்க. இதனால் நிதி நிலையும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ பணத்துக்கெலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. தேவையான அளவுக்கு உங்களுக்கு பணம் இருக்கும். இதன் மூலமாக நிதி நிலையில் வலு இருக்கிறதுனால குடும்பத்தில் மகிழ்ச்சி, அமைதி எல்லாம் கிடைக்கும். காதல் வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பை தான் வந்து கொடுத்துருக்கு. நல்லாவே இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான நல்ல வாய்ப்புகளை எல்லாம் தனுசு ராசினியர்கள் வந்து பெற போகிறீங்க. குறிப்பாக நாலாவது வீட்டில் சனி பகவான் வரக்கூடிய இந்த நேரம் உங்களுடைய தாயாருடைய உடல்நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயார்கிட்ட அடிக்கடி வாக்குவாதங்கள்லாம் செய்யாதீங்க. அதே போல் வேற்றுமொழி பேசக்கூடிய மனிதர்களை நீங்கள் சந்திக்கிறீங்க அப்படின்னா அவங்களோட பழக்க வழக்கங்களை அளவாக வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் பழகிறது, அவங்கள வீட்டுக்கு வர வைக்கிறது, உங்களுடைய பர்சனலை வந்து ஷேர் பண்ணுறது, இதெல்லாம் வந்து வேணாம். ஏன்னா இதெல்லாம் இப்போ உங்களுக்கு நல்லாயிருக்கும், ஆனால் பின்னாடி நிச்சயம் இதே உங்களுக்கு பிரச்சனையாக போய் முடிஞ்சிடும். உங்களுடைய ரகசியங்களை நீங்கள் ரகசியங்களாக வச்சுருக்க மட்டும்தான் உங்களுக்கு நல்ல வெற்றிகளானது கிடைக்கும். எப்போ அந்த ரகசியத்தை ஒருத்தங்கள்கிட்ட சொல்கிறீங்களோ அது வந்து கண்டிப்பாக வந்து வீணாக தான் போகும், பெரிய பிரச்சனைகளை தான் உண்டு பண்ணி கொடுக்கும். இந்த டைமில் யார் வந்து அந்த ரகசியத்தை 100க்கு 100% காப்பாற்ற முடியும் அப்படின்னா தனுசு ராசினியர்களே உங்களால் முடியும், முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இந்த காலகட்டங்களில் தேவையில்லாமல் நீங்கள் ஏதாவது பேச போய் விபரீதமாக போய் முடிஞ்சிடும். அதனால தான் வந்து கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறது. வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்யோன்யமும் அதிகமாக இருக்கும். விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா பிரச்சனைகள் பெருசாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போங்க. இந்த காலகட்டங்களில் இன்னுமே உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு, இந்த கிரக மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையிறதுக்கு, பிரச்சனைகள் தீர்றதுக்கு கண்டிப்பாக நீங்கள் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். அதாவது வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு தொடர்ந்து நீங்கள் இறை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அதுலேயும் அனுமன் வழிபாடு செய்கிறது இன்னுமே சிறப்பானது. இந்த அனுமனை நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது கஷ்ட காலத்தில் கூட உங்களுக்கு நல்லது நடக்கும். எப்பேற்பட்ட இக்கட்டான ஒரு கஷ்டம் வந்தாலுமே கூட நீங்கள் இந்த அனுமனை மனசார நினச்சிக்கிட்டு ஜெய் ஹனுமான் அப்படின்னு மட்டும் பதிவிடுங்க. அவருடைய ஆசை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த ஜெய் ஹனுமான் அப்படின்ற மந்திரத்தை சொல்லிகிட்டே இருங்க.
இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை போல் இன்னும் கூடுதலான தகவல்களை எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.